கிறிஸ்து பிறப்பு நத்தார் சோபனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. நித்திய வார்த்தை நாசரேத்து ஜேசுவில் மனுரு எடுத்து நம்மோடு வாழ, நம்மை மீட்க, நமக்காக தம்மை தர ஆண்டவர் சித்தம் கொண்ட இந்த விழா இறை கொடைகளை, வானகச் செல்வங்களை நமக்கும் நம் குடும்பங்களுக்கும் சமூகத்திற்கும் இவ்வுலகிற்கும் நிறைவாகத் தர ஆசித்து நிற்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் உங்களோடு பகிர்ந்து நிற்கின்றோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நமக்கு மாத்திரமல்ல, முழு உலகிற்கும் மகிழ்ச்சி சேர்க்கின்ற பெருவிழா. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு வரலாற்றில் ஏதோ ஒரு புள்ளியில் நடந்திருந்தாலும் கூட அது வரலாற்றை மாற்றியமைத்த ஒரு நிகழ்வாக, சம்பவமாக, வரலாற்று புள்ளியாக குறிக்கப்பட்டிருக்கின்றது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தார் என சொல்லுகின்ற பொழுது அதை சுற்றி இருக்கின்ற நிகழ்வுகள், சம்பவங்கள், கதைகள் அத்தனையும் மகிழ்ச்சியும் துக்கமும் நிறைந்த விடயங்களை பதிந்து வைத்திருக்கின்றது. நாசரேத்தூர் குடும்பம், நிறைந்துவிட்ட அடைக்கப்பட்ட சத்திரங்கள், கொல்லத் தேடுகின்ற ஏரோதுகள், தப்பியோடுகின்ற திருக்குடும்பம், இப்படி நெருக்கு வாரங்களுக்கு மத்தியில் அச்சத்திற்கும் பயத்திற்கும் நம்பிக்கை ஈனத்திற்குமான சூழ்நிலைகள் அந்த சம்பவங்களை கவலைக்குரியதொன்றாக காட்டுகின்றது. விண்ணகத்திலே மகிழ்ச்சி, மண்ணகத்திலே பேருவகை தரிசுப்புக்கள், பரிசில்களை பரிமாறிக்கொள்வது என இன்னொரு புறம் மகிழ்ச்சியின் பிறப்பின் கொண்டாட்டமாக நாம் வாசிக்கின்றோம். நமது இன்றைய அன்றாட ஜீவியத்திலும் மகிழ்ச்சியும் சோகமும், நம்பிக்கையும் விரக்தியும், வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கை பின்புலத்திலே இன்றைக்கு நாமும் இவ்வுலகும் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகின்ற பொழுது நமது உள்ள கதவுகளை நாம் திறந்து நாம் மகிழ்ந்திருக்கின்ற பொழுது, அயலாரோடு சேர்ந்து நாம் மகிழ்ந்திருக்கின்ற பொழுது பரிசில்களை, வாழ்த்துக்களை, செய்திகளை, உணவு விருந்துகளை நாம் பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கின்றோம். வீதிகளிலும் பணியிடங்களிலும் ஆலயங்களிலும் ஒன்று கூடி வருகின்ற இடங்களிலும் நாம் நமது நேரத்தை, நமது மகிழ்ச்சியை, நமது நட்பை, நமது தோழமையை, நமது உறவை பகிர்ந்து கொள்கின்றோமே, அந்த இடங்களிலெல்லாம் கிறிஸ்து பிறப்பு நம்மத்தியிலே இன்றைக்கு சாத்தியப்படுகின்றது. நமது உள்ள சத்திரத்தினுடைய கதவுகளை திறந்து வைத்து பொறுமையோடு, பரிவோடு, அன்போடு, பாசத்தோடு, விட்டு கொடுப்போடு, தியாகங்களோடு நமது மகிழ்ச்சியை, நமது வாழ்வை பகிர்ந்து கொள்கின்றோமே, அந்த இல்லங்களிலும், அந்த உள்ளங்களிலும், அந்த ஆலயங்களிலும், அந்த வீதிகளிலும், அந்த சமூகத்திலும் இயேசு பிறப்பு இன்றைக்கு சாத்தியமாக்கப்படுகின்றது. இயேசு பிறப்பு இன்றைக்கு சாத்தியமாக்கப்படுகின்றது. அபாயங்களும் பயமும் அங்கலாய்ப்பும் விரக்தியும் இருக்கின்ற பொழுதுகளில் எல்லாம் நம் குடும்பத்தை, நம் அயலாரை, மற்றவரை பரிவோடு நோக்குகின்றோம், பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றோம். பற்றாக்குறைகளை எதிர்கொள்வோர்களை நோக்கி, கலங்கியிருப்போரை நோக்கி நாம் நீட்டுகின்ற உதவி பொழுதுகளிலே ஆண்டவருடைய பிறப்பை நாம் நமது மனக்குடிலிலே சாத்தியப்படுத்துகின்றோம். கிறிஸ்து பிறப்பு 2000 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு நமது வீட்டிலே, நமது ஆலயத்திலே, நமது வீதிகளிலே, நமது சமூகத்திலே, நமது மண்ணிலே சாத்தியப்படுகின்றது. அதற்கு நாம் முயன்றுழைக்கின்றோம். கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் மானுடத்தை நேசிக்கின்ற பொழுது, சக மனிதனுக்கு உதவி செய்கின்ற பொழுது, மற்றவரை பற்றி விழிப்பாயிருக்கின்ற பொழுது இயேசு பிறப்பு எம்மிடையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமகால நிகழ்வாக இருக்கின்றது. அந்த வகையிலே கிறிஸ்துவனுடைய பிறப்பு அன்றைக்கு வரலாற்று புள்ளியிலே நிகழ்ந்த ஒரு சம்பவம் மாத்திரமல்லாமல் இன்றைக்கு எம்மிடையே வார்த்தை மனு உருவாகி கூடாரமடித்து நமது குதூகலத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமாயிருக்கின்றது. அந்த மகிழ்ச்சியிலே நல்மனதோராகிய நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைவாக கிடைக்கும். நாமும் நமது குடும்பமும் பிள்ளைகளும் சமூகத்தாரும் விண்ணக கொடைகளால் நிறைக்கப்பட ஆசித்து வாழ்த்தி மகிழ்ந்து நிற்கின்றோம். நன்றி.